All the best.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட ஸ்பீச் டைட்டில் என்னோட அப்பா. என்னுடைய அப்பாவின் பெயர் Arjun சுவாமிநாதன். அவர்தான் போன வருஷத்து பெஸ்ட் சிஇஓ அவார்ட் வாங்கினவர். அதே மாதிரி என்னோட பெஸ்ட் அப்பா. என்னோட அப்பா ரொம்ப ரொம்ப நல்லவர். அவர் என்ன பிரின்சஸ் மாதிரி பார்த்துப்பாரு. நான் அவரை விட்டு போற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ அவர் எனக்காக எல்லாரு கூடயும் சண்டை போட்டாரு. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் மொத்தமா சேர்ந்து வந்தா கூட எங்க அப்பா எனக்காக சண்டை போடுவாரு. அதனால என்னோட அப்பா எனக்காக என்ன வேணாலும் செய்வாரு. எனக்கும் எங்க அப்பானா உயிர். நானும் அவருக்காக என்ன வேணாலும் செய்வேன். தேங்க்யூப்பா.
எதுக்குமா?
நீங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்கல்ல.
அண்ணாக்கு பதிலா நான் உங்களுக்கு கேக் ஓட்டி விடுறேன். ம், ப்ளீஸ்ப்பா, வாய தரங்க. அப்பா, ம், நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன்ப்பா, ஆ சொல்லுங்க. இதுவரை என் பேச்சை ரசித்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இவ இவ்வளோ நேரமும் என்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தா, என்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தா. நான் நான் தான் Arjun, அவளோட அப்பா.
Pooja குட்டி, நீ ரொம்ப நல்லா பேசினம்மா.
Thank you ma'am. இந்த ஸ்பீச்சை ரெடி பண்றதுக்கு என்னோட Priya தான் ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
I love you Priya.
Pooja குட்டி,
I'm so proud of you.
அப்படின்னா இந்த ஸ்பீச்சை அந்த அள்ளி ராணி தான் ரெடி பண்ணிருக்காளா? பரவாயில்லையே, என்னை பத்தி நல்லா தான் சொல்லியிருக்கான். நானும் ஒரு நல்ல அப்பா. என் பொண்ணோட முகத்துல நான் சிரிப்பு கொண்டு வரணும்.
I'm so proud of you. ஏன் Arjun வரல? நம்ம எத்தனை தடவை ரிமைண்ட் பண்ணோம். பாவம், பூஜாவோட ஸ்பீச்சை மிஸ் பண்ணிட்டாரே. இப்ப Pooja கிட்ட நம்ம என்ன பதில் சொல்றது? வா.
ம்.
நம்மளோட next student first standard B செக்ஷன்ல இருந்து Bhavani.
No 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 listen, money is absolutely no object. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல. நான் ஸ்கூல்ல இருக்கேன், கேட் நம்பர் ஒன்ல நிற்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஓகே.